ஒவ்வொரு நாளும் Life With Nature Suba ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த மனநிலை சார்ந்த பொதுவான கருத்துக்கள் யாரையும் குறிப்பிட்டு எப்போவுமே சுபா சொல்ல மாட்டேன். சுபா சொல்கிற உணவுகள் உங்களுக்கு அலர்ஜிஸை ஏற்படுத்தும்னா தொட்டு கூட பார்க்காதீங்க. மனநிலை சார்ந்த புரிதலோடு சுபா சொல்கிற கருத்துக்கள் பாருங்கள். லைஃப் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு மட்டும்தான் உங்களோட பகிர்ந்துட்டுருக்கேன். ஸோ லைவ் கொஸ்டின் ஆன்சர்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் முழுக்க பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு புரிதல், லைவ் நம்ம வந்ததுக்கான காரணம் என்னென்னா, நிறைய பேர் சேனலில் ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆளே காணோம், 1000 வியூஸ் தான் போகுது, என்ன ரீசன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த லைவ். ஸோ லைவ்லேயே வந்து 200 பீப்புள்ஸ் கிட்ட மெயின்டைன் ஆகிட்டே இருந்தது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அதில் நிறைய கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தீங்க. நிறைய பேர் ஹாய் ஹலோ அப்படின்ற கொஸ்டின்ஸ்க்கு எக்கச்சக்கமாக இருந்தது. ஸோ ஹலோ எவ்ரி ஒன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு ஹாயும் சொல்லியாச்சு. அடுத்து இப்போது ஹாப்பி, அதாவது நான் ஒரு கொஸ்டின் வச்சுருந்தேன், எந்த மாதிரி வீடியோஸ் வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறீங்க, எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தேவைப்படுது, எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு நான் ரிப்பீட்டடாக வீடியோஸ் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும் அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். எப்பயும் போல் நம்ம கொடுக்குற ஸ்டைலில் நீங்கள் அப்படி கொடுங்க, அதுவே ஓகே தான். ஏன்னா கணவன் மனைவி ஹாப்பி பற்றி நிறைய விஷயங்கள் மனநிலை சார்ந்து சொல்கிறீங்க, இதெல்லாம் நான் சொல்லலை, அந்த லைவ்ல இருக்குது. ஓகே, ஸோ மனநிலை சார்ந்த கேள்விகள் பதில் சொல்லுங்கள் அண்ட் ஊட்டச்சத்தும் பகிர்ந்துக்கோங்க, இப்போ போகிறதே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இலைமறைவு காய்மறைவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுக்கு அப்படின்னா என்னன்னு ஒரு கொஸ்டின் இருந்தது. இப்போ ஒரு விஷயம் இருக்குது, கணவன் மனைவி ஹாப்பின்றது அது அவங்களுடைய கட்டிலில் நடந்துக்கக்கூடிய விஷயம் வந்து வெளியில் ஓப்பனாக பகிர்ந்துக்கவே முடியாது. ஆனால் அதுக்கு ஒரு சொல்யூஷன், ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும், அதை சொல்லாமல் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், பிரிவு வரும், கருத்து வேறுபாடு வரும். இதெல்லாம் மனநிலை சார்ந்த பிரச்சனை. ஓகே, எல்லாருடைய உடம்பும் எல்லாருடைய மனசும் ஒரு மாதிரி இருக்காது, மாற்றம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ பிரச்சனைன்ற ஒரு விஷயமும் அங்கே தலை தூக்குது, இதுதான் பிரச்சனை. ஸோ இதுக்கு வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு கவுன்சிலிங் எடுக்கும் பொழுது உங்களுக்கு சரியாக இருக்கும், எல்லாமே கிளியராக உங்களுக்கு அது என்ன பிரச்சனைன்றதை எக்ஸாக்ட்லி ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். இது வந்து மனநிலை ஒரு கவுன்சிலிங். இப்போ கணவன் மனைவி ஹாப்பியில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா 5 நிமிஷம் தான் மேக்சிமம் கட்டி பிடிச்சி எப்படியாவது சமாதானப்படுத்திடணும். நீ தான் படுத்தணும், நான் தான் படுத்தணுன்றதே கிடையாது. அந்த இடத்துல ஈகோ பார்த்துட்டு ஒரு பொசசிவ்ன்ற பேரில் அந்த பொசசிவே வராதது, சண்டை போடணும், ஏதாவது காரணம் காட்டணும்னு எதுக்கு தான் பிரச்சனை பண்ணுறாங்கன்னே தெரியாமல் பிரச்சனை போட்டுகிட்டே இருப்பாங்க, சண்டை போட்டுகிட்டே இருக்குவாங்க. அண்ட் கருத்து வேறுபாடுகள் அங்கே இது நீ பண்ணிட்ட, நின்னாலும் குத்தம் உட்காந்தாலும் குத்தம்ன்ற ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் அந்த இடத்துல இருக்கும் பொழுது பிரச்சனை. அப்போ அதுக்கு நீங்களே கணவன் மனைவி ஓரளவுக்கு பேசுவீங்க, ஓரளவுக்கு பிரச்சனை ஆகுதுன்னா டாக்டரை பார்த்துடணும். அது ரொம்ப கொண்டு போயிட்டே இருந்தீங்கன்னா அது பேச பேச இன்னும் பிரச்சனை பெருசாக தான் ஆகுன்றது இங்கே தீர்வாக நம்ம சொல்யூஷன் வந்து கொடுத்துட்ருக்கோம் மனநிலை சார்ந்து.
அடுத்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, இப்போது மனைவிக்கு வந்து அந்த இடத்துல வெள்ளையாக வர்றது, அதனால ஏதாவது பிரச்சனை ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. இப்போ கணவன் மனைவி ஹாப்பி அப்படின்னும் பொழுது ஒரு மனைவிக்கு உணர்வு உணர்ச்சிகள் தூண்டும் பொழுது அந்த இடத்துல வரக்கூடிய நீர் வந்து ஒரு திரவமாக வரும். அது வந்து இயற்கை முறையில் அவங்களுக்கு ஒரு ஹாப்பியை கொடுத்துருச்சு. அவங்க உடம்புல வந்து அந்த ஹார்மோன்ஸ் வேலை செஞ்ச உடனே அந்த ஒரு இன்பம் தூண்டப்பட்டு வெளியில் வரும் பொழுது அது நார்மல். வெள்ளைப்படுதலான்னு பார்க்கணும். வெள்ளைப்படுதல் வந்து நிறைய வகைகள் இருக்குது. ஸோ வெள்ளைப்படுதலா இல்லை அவங்களுக்கு ஹாப்பினால வந்த நீரான்றது வித்தியாசத்தை முதல்ல நீங்கள் தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இப்போ அந்த இடத்துல அடுத்துக்கு ஒரு கொஸ்டின் இருந்தது, வாய் வைக்கும் பொழுது குடிக்கலாமா, டேஸ்ட் பண்ணலாமா? இந்த ஒரு கேள்விக்கு நான் பல முறை விளக்கம் கொடுத்துட்டேன், வேண்டாம். கணவன் மனைவியாகவே இருந்தாலும் ஹைஜீனிக்காக பண்ணும் பொழுது தெரியாமல் பண்ணால் கூட அது வெள்ளைப்படுதலா நீரான்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி நீங்கள் வெள்ளைப்படுதலை தெரியாமல் விழுங்கினாலும் அது தொற்றுக்களாக இன்ஃபெக்ஷனாக மாறுறதுக்கு, ஏன்னா என்ன பிரச்சனைனே தெரியாமல் அதை சாப்பிடக்கூடாது இல்லையா? அதனால வேண்டாம். ஹாப்பியாக பாருங்க, சிறந்தது. அதை விட்டுட்டு நான் வந்து இப்போ நீங்கள் இப்போ வாய் தூண்டுதல்ன்றது வந்து ஜஸ்ட் ஒரு தூண்டுதல், அது ஒரு இன்பத்திற்கான ஒரு கிழுகிழுப்பை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமே தவிர அதனால் ஒரு ஃபீல் உணரத்தான் முடியும். ஆனால் இயற்கையில் ஒரு பெண்ணுக்கு எடுத்து உள்ளே விற்று அந்த ஒரு கணவன் ஹாப்பி முன்னும் பின்னும் செலுத்தும் பொழுது அது இயற்கையில் படைக்கப்பட்டது. அப்படி போகும் பொழுது தான் ஹாப்பி. இது எல்லாமே ஒரு ஃபன் முன் விளையாட்டுகளில் அந்த ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயன்றதை புரிஞ்சுக்கோங்க. Now clear? And அடுத்த ஒரு கொஸ்டின் இருந்தது, பின்னாடி வேண்டவே வேண்டான்னு நான் இந்த கொஸ்டினும் சொல்லிட்டேன். பின்னாடி வேண்டாம், பின்னாடி வந்து பிரச்சனை, மலை போகிற பாதை அது மலத்தை மட்டும் வெளியில் தள்ளக்கூடியது. ஸோ அது உள்ள செலுத்த வேண்டாம் என்பதை நான் ரொம்ப நிறைய வீடியோஸில் சொல்லிட்டேன். பட் இந்த ஒரு கொஸ்டினும் இருந்தது, பின்னாடி வேண்டவே வேண்டாம். ஸோ நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு தான் நான் பதில் சொல்லியிருக்கேன். அண்ட் அதில் சில பேர் வந்து உங்கள் வீடியோவை நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், உங்கள் வீடியோஸ் வந்து ஹெல்த் கேர் கொடுத்துட்ருக்கீங்களா, உங்கள் சேனல் நான் வந்து செக் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு புதுசாக வந்திருக்கிறவங்க இருக்கீங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க, ஸ்டார்டிங்கில் இருந்து நம்ம வீடியோஸ் ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய சுபா வந்து எப்போவுமே ஹெல்த் கேரில் காமனாக தான் சொல்லுவேன். ஒரு முந்திரி எடுங்க அப்படின்னு முந்திரியை பற்றி பேசவே மாட்டேன். ஏன்னா முந்திரி கம்மியாக தான் எடுக்கணும். வால்நட்டுன்ற பருப்பை எடுத்துக்கோங்க பசங்களான்னு சொல்லுவேன். அது ரொம்ப நல்லது, ஏன்னா திக்னஸை ஏற்படுத்தும். தயிர் மாதிரி வேணும்னு ஆசைப்படுவாங்க, அதனால பாதாமும் வால்நட்டும் எடுத்துக்கோங்க பசங்களா, நல்லதுன்னு சொல்லுவேன். அது கூட அலர்ஜிஸ் கொடுக்குன்னா வேண்டான்னு சொல்லுவேன். மீனிங் புரியுதா? அதே மாதிரி நல்லா நிற்கிறதுக்கு கம்பி மாதிரினா இரும்பு சத்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதிகமானா ஒரே நாளில் எடுத்துக்க சொல்லலை. ஒரு கேள்வி இருந்தது, தம்பி நிற்கிறதுக்கு என்ன மாதிரி உணவுகள் எடுக்கிறது அப்படின்ட்டு. அத்திப்பழம், பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, அதில் கருப்பு சிகப்பு இருக்குது. அடுத்து பீட்ரூட்டு, மாதுளப்பழம், வாட்டர்மெலன், இப்படி இரும்புச்சத்து ஊறக்கூடிய சிறுதானியங்கள்லாம் இருக்குல்ல, மில்லட்ஸ், இப்படி நீங்கள் ஆரோக்கியமாக எடுக்கும் பொழுது நிற்கும். ஸோ கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டேன். நரம்பு சார்ந்த பிரச்சனை ஒரு கேள்வி இருந்தது. நரம்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் ப்ராப்பராக ஒரு ஹெல்த் செக்கப் எடுக்கணும். அது ரொம்பவே முக்கியம். நீங்கள் வந்து இப்போ நரம்பு வந்து இழுக்குது, நரம்பு வந்து வெளியில் தெரியுது அப்படின்னா சில பேருக்கு ஒரு இன்பம் தூண்டப்படும் பொழுது கூட அங்கே பசங்களுக்கு வெளியில் தெரியும். அதுக்கப்புறம் அது அந்த ஒரு ஹாப்பினஸ் கிளைமேக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் நார்மலாக இருக்கும். ஆனால் சுருள் சுருளாக முடிச்ச மாதிரி இருக்குன்னா நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணணும். இந்த ஒரு கேள்விக்கு பதில். அடுத்து வளைவை பற்றி கேட்டிருந்தீங்க. நார்மலாக ரொம்ப லைட்டாக வளைஞ்சிருந்ததுன்னா பசங்களுக்கு அங்கே ரைட்டு லெஃப்ட்டு அப் டவுன் லைட்டாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறது இந்த லைட்டுன்றது வந்து என் கை அளவு பாருங்கள், குட்டி, ரொம்ப எல் மாதிரி பா மாதிரி இப்படிலாம் இருந்தது அப்படின்னா மஸ்ட்டு செக் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் டிலே பண்ணக்கூடாது. அது ஒரு ஸ்கேனோ இல்லை ஒரு ரிப்போர்ட்டோ நீங்கள் ஒரு ஹெல்த் செக்கப் எடுக்கும் பொழுது அது என்ன ஸ்டேஜில் இருக்குன்றதே கண்டுபிடிக்க முடியும். இதுக்கெல்லாம் வந்து சஜஷன்ஸ் தான் கொடுக்க முடியும். இதெல்லாம் ப்ராப்பராக செக் பண்ண வேண்டிய விஷயம் பசங்களா, கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க, புரியுதா? இப்போ லைட்டாக ஒரு பெண்ட் இருக்குது, லைட்டானா ரொம்ப மைல்டாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. ரொம்ப வளைஞ்சிருந்தது அப்படின்னா அது ரொம்பவே பிரச்சனைன்றதை புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பால்ஸில் வந்து பிரச்சனையாக இருக்குது, சூட்டுனால வருது பிரச்சனை, இல்லை அடிபட்டதுனால பிரச்சனை, இல்லை எங்கேயாவது இடிச்சுக்கிட்டதுனால பிரச்சனை, என்ன பிரச்சனைன்றது செக் பண்ணாதான் தெரியும். இப்போ உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது அப்படின்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் பொழுது சரியாயிரும். குளுமையான நீர்ச்சத்து நார்ச்சத்து உணவுகள் எடுக்கும் பொழுது, வெண்டைக்காய், கோவக்காய், புடலங்காய் இப்படி உணவுகள் எடுக்கும் பொழுது சரியாக வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நீங்கள் எங்கேயோ இடிச்சோ முட்டியோ விளையாடும் போது அடிபட்டோ இல்லை தெரியாமல் நீங்களே இடிச்சுக்கிட்டோ அது உள்ளுக்குள்ளே காயமாக இருந்து இருந்து ஃப்யூச்சரில் பிரச்சனை ஆயிடக்கூடாது. ஸோ இதெல்லாம் ப்ராப்பராக இப்போ நான் லாஸ்ட்டு சொன்னது, இந்த வளைஞ்சிருக்கிறது, வீக்கமாக இருக்கிறது, நரம்பு சுருட்டிட்டு இருக்கிறது, இதெல்லாம் ப்ராப்பராக செக் பண்ணாதான் என்ன ஸ்டேஜில் இருக்குது. சில பேருக்கு அப்படியே உருண்டை மாதிரி இருக்கும், அங்கே திட்டுக்களாக இருக்கா, இல்லை ரத்தம் அந்த இடத்துல உறைஞ்சு போயிருக்கா, என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? வலியோடு இருப்பாங்க. அப்படி இருக்கவே கூடாது. சின்னதாக ஒரு கடுகு அளவில் உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சால் கூட டக்குன்னு உங்கள் நியர்பை டாக்டர் நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே உங்கள் நியர்பை டாக்டர்ஸ் இருப்பாங்க. நீங்கள் போய் அவங்கள பார்க்கும் பொழுது உங்களுக்கு அவங்க என்ன பிரச்சனைன்றதை கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்கள் மனசுக்குள்ளேயே போட்டு போட்டு தேவையில்லாத குழப்பத்தை இன்னும் பெருசாக ஆக்கிக்காதீங்க. இப்போ ஒரு டாக்டரை நீங்கள் விசிட் பண்ணும் பொழுது அவங்க இதுதான் பிரச்சனை, ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த மனசே வந்து பாதி சரிப்படுத்திடும். நீங்கள் எதுவுமே செக் பண்ணாமல் ஐயோ பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைனா அது பெருசாக தான் தெரியும். ஒன்றுமே இல்லாதது கூட பெரிய பிரச்சனையாக தெரியும். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் மனசு தான். ஸோ இந்த மனசை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லிட்டேன். கரெக்டாக உங்களோட எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் கேள்வி பதில்கள் கரெக்டாக இருக்கும். ஓகே, ஸோ அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்க. ஹாப்பிக்கு மட்டும்தான் குறிப்புகள் சொல்கிறேன்றதை புரிஞ்சிங்கன்னா ஹாப்பியாக இருப்பீங்க. Take care.